யமனில் இருக்கிற ஹூத்தி ரிபல்ஸுக்கு ஒரு கெட்ட செய்தி வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட யூஎஸ்எஸ் கால் வின்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் இப்போது மிடில் ஈஸ்ட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அவங்க கிட்ட இருக்கக்கூடிய யூஎஸ்எஸ் ஹாரி ட்ரூமன் அப்படின்ற ஏர்கிராஃப்ட் கேரியரின் மூலமாக பல தாக்குதல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தாக்குதல் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். அது எந்த வகையிலையும் ஹூத்திஸோட மன வலிமையையோ இல்லை அவங்களோட காம்பேக்ட் எஃபெக்டிவ்னஸையோ இது வரைக்கும் பாதிச்சதில்லை. ஆனால் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி இல்லாமல் அமெரிக்கன்ஸ் இன்னொரு புதிய ஸ்ட்ராட்டஜி ஒன்று ஃபாலோ பண்ண போகிறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி மற்றும் கூடுதலாக இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியர் விங் அப்படின்றது ஹூத்திஸுக்கு எந்த அளவுக்கு பெரிய நெகட்டிவாக இருக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், யமனில் இருக்கக்கூடிய ஹூத்தி ரிபல்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மிடில் ஈஸ்ட் வழியாக போகக்கூடிய எல்லா கண்டெய்னர் மற்றும் கார்கோ ஷிப்பையும் அட்டாக் பண்ணுறாங்க. இதற்கான காரணம் ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் பண்ணக்கூடிய போர் தான். இஸ்ரேலுக்கு போகக்கூடிய போர்க்கப்பல்கள் ஆர் இஸ்ரேலுக்கு சப்ளைஸ் பண்ணக்கூடிய கார்கோ வெசல்ஸ் ஆர் இஸ்ரேலிருந்து வந்துக்கிட்டு இருக்கிற கார்கோ வெசல் அப்படின்னு சொல்லி இன்டிஸ்கிரிமினேட்டிவாக எல்லா டைப் ஆஃப் வார்ஷிப் மற்றும் கார்கோ வெசல்ஸை தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் பல நேரங்கள் யமனில் இருக்கிற ஹூத்தி ரிபல்ஸ் இஸ்ரேலுக்கு போகிற கப்பல்களை தாக்குறது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னலி ஷிப்பிங் ரூட்டில் போகக்கூடிய இதர கப்பல்கள் மேலேயும் தாக்குதல்களை பண்ணாங்க. இதுவும் நடந்த ஒரு விஷயம்தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வாரம் வாரம் அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு எதிராக பலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ஏவிக்கிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் கிட்டத்தட்ட அமெரிக்கா நானூறு மியூனிஷன்ஸை செலவு பண்ணியிருக்காங்க. இந்த நானூறு மியூனிஷன்ஸும் ஹூத்திஸ் ஏவுன ட்ரோன்ஸ் மற்றும் பலிஸ்டிக் மிசைலுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டது. இதோட மொத்த தொகை மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி. எட்டாயிரம் கோடிக்கு ஹூத்திஸ் ஏவுன ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க அமெரிக்கா. இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் இதே கதை தான் போய்கிட்டு இருக்கு. பட் அமெரிக்கன்ஸ் இப்போ புதுசாக ஒரு அப்ரோச் ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த அப்ரோச் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹூத்திஸுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கிற ஏர் ஸ்ட்ரைக்ஸ் ஏன் அவங்கள எந்த வகையிலையும் பாதிக்கலை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல ஹூத்திஸுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரக்சருமே கிடையாது. பொதுவாக ஒரு மிலிட்டரின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒரு கமாண்ட் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்கும். அதில் ஆமினேஷன் ஸ்டோரேஜ் எங்கே வைக்கிறது அண்ட் ஏர் டிஃபென்ஸ் குரூப் எங்கே இருப்பாங்க, கிரவுண்ட் ட்ரூப்ஸ் எங்கே இருப்பாங்க, ஆர்மட் இன்ஃபென்ட்ரி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருக்கும். இப்படி ஸ்ட்ரக்சர்டாக இருக்கக்கூடிய இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிலிட்டரியில் நம்ம ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு செயின் ஆஃப் கமாண்டை நம்ம தூக்கிட்டோம் அப்படின்னாலே கீழே இருக்கிறவங்களால தனித்து இயங்க முடியாது. இப்போ ஒரு இன்ஃபென்ட்ரி குரூப் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தேவையான டேங்க்ஸ் மற்றும் இன்ஃபென்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸ் சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் அவங்களால முன்னேறி போக முடியும். பட் அந்த டேங்க்ஸ் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற இடத்துல அமெரிக்கன்ஸ் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி அதை காலி பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்ஃபென்ட்ரியால் நகர முடியாது. இப்போ ஒரு ஆர்ட்லரி குரூப் இருக்குது. இந்த ஆர்ட்லரிஸோட ஆமினேஷன் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற இடத்துல அமெரிக்கன்ஸ் ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஆர்ட்லரிஸை யூஸ் பண்ணக்கூடிய குரூப்பால் எதுவும் பண்ண முடியாது.
இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருக்கக்கூடிய மிலிட்டரிக்கு எதிராக ஏர் ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுறப்ப அந்த ஒட்டுமொத்த மிலிட்டரியையும் நம்மளால் குழப்ப முடியும், அவங்கள செயலிழக்க வைக்க முடியும். இதை தான் பல தடவை அமெரிக்கன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷன் ஐராக்கி ஃப்ரீடம் இப்படி ஏகப்பட்டதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பட் ஹூத்திஸுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்ட்ரக்சருமே கிடையாது. சின்ன சின்ன குரூப்ஸ் கையில் எல்லாமே இருக்கும். ஒரு சின்ன குரூப்புக்கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ட்ரோன்ஸ் இருக்கும், பலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்கும், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும், இப்படி எல்லாமே இருக்கும். அண்ட் இந்த குரூப் தனித்து இயங்க முடியும். ஒரு கமாண்ட் சென்டர்னு ஒன்று இருக்குது. அந்த கமாண்டு கிட்டே இருந்து ஒவ்வொரு வாட்டியும் அவங்களுக்கு ஒரு கமாண்ட் வரும். அந்த கமாண்டை வச்சு தான் இவங்க இயங்கணும் அப்படின்ற எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. அஃப்கோர்ஸ் மேலே இருக்கக்கூடிய தலைமை தான் எப்போ அட்டாக் பண்ணுன்றதை முடிவு பண்ணும். பட் அந்த முடிவை தாண்டி எப்படி அவங்கள தற்காத்து கொள்வது, அடுத்தடுத்து எப்படி அட்டாக் பண்ணுறது, அமெரிக்காவோட போர் விமானம் வந்துச்சு அப்படின்னா அதை தாக்கணுமா வேணாமா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஒவ்வொரு தடவையும் அவங்க சென்ட்ரல் கமாண்ட் ஆர் மேலே இருக்கிறவங்க கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அவங்க தனித்து இயங்க முடியும். இப்படி ஒவ்வொரு குரூப்பும் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு ஆமினேஷன் ஸ்டோரேஜ் இருக்கும். ஒரு சின்ன ஒரு பத்து பேர் கொண்ட குழு, அவங்களுக்கும் தனியாக ஒரு ஆமினேஷன் ஸ்டோரேஜ் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கும் தனியாக பலிஸ்டிக் மிசைல்ஸ், ராக்கெட் லான்ச்சர்ஸ்ன்னு சொல்லி எல்லாத்தையுமே வச்சுருப்பாங்க. ஸோ இப்படி தனித்தனியாக கிளஸ்டர்ஸாக இருக்கிறதுனால அமெரிக்காவோட விமானப்படை ஒட்டுமொத்தமாக இந்த எல்லா இடத்தையுமே தாக்க முடியாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க, ஆர் ரெண்டு மூணு இடத்துல ஸ்டோர் பண்ணியிருந்தாங்கன்னா அதை தாக்கலாம். பட் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான குரூப்ஸ் எல்லாம் தனித்தனியாக ஆயுதங்களை வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த எல்லா இடத்துலையும் உங்களால் ஏர் ஸ்ட்ரைக்ஸை பண்ணி அவங்கள ஒட்டுமொத்தமாக நிலக்குலைய வைக்க முடியாது. இதுதான் ஹூத்திஸ் கிட்ட இருக்கிற மிகப்பெரிய அட்வான்டேஜ். இதன் காரணமாக தான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அவங்க நடத்திக்கிட்டு இருந்த பாம்பிங் ரைட் அப்படின்றது எந்த வகையிலையும் பேட்டில் ஃபீல்டில் பெரிய அளவுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வரல. பட் இப்போது அமெரிக்கன்ஸ் அவங்களோட அப்ரோச்சை மாற்றிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதிக்கு அமெரிக்கா நடத்திக்கிட்டு இருக்கிற ஏர் ஸ்ட்ரைக்ஸ் எல்லாமே ஹூத்திஸோட பலிஸ்டிக் ஏவுகணைகள் ஸ்டோரேஜ் ஆர் அவங்களோட ஆமினிஷன் டிப்போர்ட், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மிலிட்டரி ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ், இது எதையுமே தாக்காமல் ஹூத்திஸோட முக்கியமான தலைவர்கள், அந்த தலைவர்களோட தலையை தூக்குறது, இதுதான் அமெரிக்கா பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியை இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிராகவும் அது மட்டும் இல்லாமல் சிரியாலையும் ஈரான்லையும் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரியான ஒரு செயல் இஸ்ரேல் பண்ண ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை தான் இப்போ அமெரிக்கா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் அமெரிக்கா ஹூத்திஸோட மெட்டீரியலை நோக்கியோ இல்லை அவங்களோட மிலிட்டரி கேப்பபிலிட்டியை நோக்கியோ போகாது. அதற்கு மாறாக ஹூத்திஸோட தலைவர்கள், முக்கியமான லீடர்ஸ், அவங்களோட லொக்கேஷன் எங்கே இருக்குது, அந்த லொக்கேஷனுக்கு ஒரு பாம்பு அனுப்பி அந்த தலைகளை தூக்குற வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க. இப்போ ஒவ்வொரு தலைமையாக தூக்கிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா இவென்ச்சுவலி என்னதான் இவங்க கிளஸ்டர்ஸை தனித்தனியாக இருந்தாலும் தலைவர்கள் எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்றப்ப ஒரு நிலையான இயக்கம் அப்படின்றது இந்த அமைப்புக்குள்ளே இருக்காது. ஸோ இந்த அமைப்போட காம்பேட் எஃபெக்டிவ்னஸ் அப்படின்றது குறைஞ்சிருன்றது அமெரிக்காவோட ஐடியாலஜி. இப்போ இதை அவங்க நிறைவேற்றணும்னா ஏற்கனவே இருக்கிற ஹாரி ட்ரூமனை தாண்டி இன்னொரு ஆசட்டும் அவங்களுக்கு தேவைப்படுது. அதுதான் யூஎஸ்எஸ் கால் வின்சன். இப்போ இந்த கால் வின்சன் அப்படின்றது வெறுமனே ஒரு நிமிட்ஸ் கிளாஸ் சூப்பர் கேரியர் கிடையாது. இதுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. அன்லைக் யூஎஸ்எஸ் ஹாரி ட்ரூமன் இப்போது சென்ட்காமில் இருக்கிறத தவிர இதில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் இருக்குது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். World's one and only navy's fifth gen fighter jet. உலகத்தில் யார்கிட்டையுமே நேவியில் ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட் கிடையாது, அஃப்கோர்ஸ் அமெரிக்கன் ஏர்லைன்ஸை தவிர. பட் இதுதான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் வேர்ல்ட்லே ஒன் அண்ட் ஒன்லி. இந்த ஏர்கிராஃப்டை யூஎஸ்எஸ் கால் வின்சன் வச்சிருக்கு. ஹாரி ட்ரூமன் கிட்டே கிடையாது. ஹாரி ட்ரூமன் கிட்ட வெறும் எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட்ஸ் மட்டும்தான் இருக்குது. பட் யூஎஸ்எஸ் கால் வின்சனில் எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸோட ஏர்விங்கும் இருக்குது. அது கூடவே சேர்த்து எஃப்ஐ எயிட்டீன்ஸும் இருக்குது. ஸோ இரண்டு ஆசட்ஸ். இதில் இருக்கிற விமானங்களை பார்த்தோம் அப்படின்னாலே எஃப்ஏ எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட், இதுலேயும் கிரவுலர் அப்படின்னு சொல்லி எலக்ட்ரானிக் வார்ஃபேருக்குன்னே எஃப்ஏ எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட் ஒன்று மாடிஃபை பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் மிசைல்ஸ் இருக்காது, கன்ஸ் இருக்காது, எதுவுமே இருக்காது. வெறுமனே எலக்ட்ரானிக் வார்ஃபேர் எக்யூப்மெண்ட் மட்டும்தான் இருக்கும். அது போக ஏவேக்ஸ் இருக்குது. அண்ட் இதெல்லாம் போக F thirty five C stealth fighter ஜெட்டும் இருக்குது. ஸோ இந்த ஆசெட்ஸ் எல்லாத்தையுமே இப்போது ஹூத்தீஸுக்கு எதிராக பயன்படுத்த போகிறாங்க அமெரிக்கா. ஹாரி ட்ரூமனோட டிப்ளாய்மெண்ட்டை ஒன் மந்த் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க சென்ட்காமில். அண்ட் இந்த யூஎஸ்எஸ் கால் வின்சன் இன்னும் ரெண்டு வாரத்துலேருந்து மூணு வாரத்துக்குள்ளே சென்ட்காமுக்கு வந்து சேரும். இரண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்லேயும் கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூறுன்னு விமானங்கள் இருக்குது. நூற்றி எண்பது விமானங்கள், கிட்டத்தட்ட டபுள் ஆயிடுச்சு அவங்களோட மேன் பவர் போன வருஷத்தை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ இப்போது அமெரிக்கன்ஸ் ஹூத்தீஸுக்கு எதிராக ஒரு பெரிய தாக்குதல் ஒன்று பண்ணுவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. அண்ட் இந்த பெரிய தாக்குதல் ஹூத்திஸோட தலைகளுக்கு எதிராக மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள T P News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.